அண்ணி கொஞ்சம் டீ குடிக்கணும் போல இருக்கு, டீ கொஞ்சம் போட்டு எடுத்துட்டு வரீங்களா?
ஆ சரிம்மா, எடுத்துட்டு வரேன்.
அம்மா, அண்ணாக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பொண்ணு பார்த்தோம் தெரியும் இல்லம்மா? இப்பதாம்மா அவ கல்யாணம் முடிஞ்சது. அவளுக்கு என்னென்ன போட்டிருக்காங்க தெரியுமா? தலையில இருந்து கால் வரைக்கும் ஃபுல்லா தங்கம் தாம்மா. ஆனா மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் ஈக்குவலா போட்டிருந்தாங்கம்மா. அதுவும் இல்லாம மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி கொடுத்துருக்காங்க.
என்னம்மா சொல்ற?
அதெல்லாம் விடுங்கம்மா, மாப்பிள்ளை பேர்ல ஒரு வீடு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க தெரியுமா? நான் அப்பவே உங்ககிட்டயும் அண்ணா கிட்டயும் சொன்னேன், இந்த பொண்ணே கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு. ஏதோ அண்ணா லவ் பண்ணிட்டாங்கன்னு அந்த பொண்ணு வேற கல்யாணம் பண்ணி கூட்டு வந்துட்டாங்க.
விடுமா, நடந்தது நடந்து போச்சு. யார் யார் தலையில என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்கும்.
ஆ அண்ணி வாங்க வாங்க, உங்களை பத்தி தான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன்.
ஆமா கேட்டேன் கேட்டேன். நீ என்ன பத்தியும் என் அம்மா பத்தியும் என் வீடு பத்தியும் எவ்வளவு பெருமையா பேசிட்டு இருந்த எல்லாம் கேட்டேன். ஆனா மம்மி பாப்பா சொல்றதும் கரெக்ட் தான். எனக்கும் எத்தனையோ பேர் சொன்னாங்க, அந்த வீட்டுல கல்யாணம் பண்ணி போகாதம்மா போகாதம்மா. நான் தான் பேச்சு கேட்கல. சரி இதெல்லாம் விடுங்க மா, நீ சொல்றது அது பழைய நியூஸ்மா, புது நியூஸ் உனக்கு தெரியாதா? அந்த கார் பெரிய கார் கொடுத்தாங்களே மாப்பிள்ளைக்கு, அதுல அவங்க புது வீட்டுல தண்ணி குடுத்துருவா போயிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு என்ன வாழ்க்கையோ, ராணி மாதிரி இருப்பான். ஆனா எனக்கு பாரு, உனக்கும் அம்மாக்கும் அண்ணாக்கும் டீ போட்டு எல்லாம் பாத்துட்டு இருக்கிறேன். சரி மம்மி சொன்ன மாதிரிதான் யார் யாருக்கு என்னென்ன தலையில எழுதிருக்கோ அந்த மாதிரிதான் நடக்கும். நீ டீ குடி, இந்தாம்மா.